தமிழகத்திற்கு புதிய ஆளுநரை நியமிக்க கோரி உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு. அவசர அவசரமாக டெல்லி கிளம்பிய alunar Ravi. அதாவது தமிழக சட்டசபையில் நிறைவேற்றிய பல்வேறு மசோதாக்கள் மீது ஆளுநர் rn Ravi முடிவெடுக்காமல் இழுத்தடித்து வந்தார். மேலும் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் rn ரவிக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வந்தது. அதேபோல் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி மாநில சட்டசபைகளில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநருக்கு 1 மாதம் வரையும் ஜனாதிபதிக்கு 3 மாதம் வரையிலும் காலக்கெடு விதித்து தீர்ப்பளித்தது. இது தொடர்பாக ஜனாதிபதி 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திடம் கேட்டிருந்த நிலையில் அது தொடர்பான வழக்கு இன்று அரசியல் சாசன தலைமை நீதிபதி உள்பட 5 நீதிபதிகள் அமர்வில் விசாரணைக்கு வரவுள்ளது. குறிப்பாக தமிழக அரசுக்கும் ஆளுநர் rn ரவிக்கும் மோதல் போக்கு நிலவி வருகிறது. அதேபோல் தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் rn Ravi ஒப்புதல் அளிப்பது இல்லை எனவும் மசோதாக்களை கிடப்பில் போடுவதாகவும் ஆளும் திமுக அரசு கடுமையான குற்றம் சாட்டியது. மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனங்களில் UCC தலைவரையும் சேர்க்க கோரி இடையூறு ஏற்படுத்துகிறார் என்று தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் விசாரிக்கப்பட்டும் வந்தது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் அமர்வு இந்த வழக்கை விசாரித்து வந்தது. மேலும் விசாரணையின் முடிவில் கடந்த 8ஆம் தேதி தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அப்போது தமிழக அரசு அனுப்பிய நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதலும் வழங்கியது. உச்சநீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் வழங்கியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநர் மற்றும் ஜனாதிபதிக்கு கால நிர்ணயம் செய்தது. அதன்படி மசோதாக்களுக்கு ஆளுநருக்கு 1 மாதம் வரையும் ஜனாதிபதிக்கு 3 மாதம் வரையும் கால நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு போட்டது. இது தமிழக அரசுக்கு பாசிட்டிவாக அமைந்தது. அது மட்டுமில்லாமல் நம் நாட்டில் பிற மாநிலங்களிலும் மசோதாக்களை நிலுவையில் வைக்க ஆளுநருக்கு செக் வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநர் விவகாரம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவு தொடர்பாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு விளக்கம் கேட்டார். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 143 படி வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதி திரௌபதி முர்மு உச்சநீதிமன்றத்திடம் 14 கேள்விகளை எழுப்பினார். அதில் சட்டசபைகளில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை கையாள்வதில் பிரிவுகள் 200 மற்றும் 201 கீழ் ஆளுநர்கள் மற்றும் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் என்ன, மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் இல்லாத போது உச்சநீதிமன்றம் நிர்ணயிக்க முடியுமா என்பது உள்பட 14 கேள்விகள் இடம்பெற்றது. மேலும் ஜனாதிபதியின் 14 கேள்விகள் தொடர்பான விவகாரத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai உள்பட 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இன்று விசாரிக்க உள்ளது. இந்த அமர்வில் PR Gavai உடன் நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், PS Narasimha மற்றும் அதுல் எஸ் சந்துர்கர் ஆகியோர் இடம்பெற உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கு தமிழக அரசுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் தமிழகத்திற்கு புதிய ஆளுநரை நியமிக்க கோரி உச்சநீதிமன்றமே உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாகவும் இதை உடனடியாக செய்ய ஜனாதிபதிக்கு கெடு விதிக்கப்படும் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக தமிழக ஆளுநர் மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த தீர்ப்பின் மூலம் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமனம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.